இறைவன் கிடாயை பலி கேட்டார் என்று இல்லை. அது இந்த விளக்கம் என்னென்றால், நாங்கள் இப்போ புக்க பொங்கி வச்சால் இறைவன் புக்கையை சாப்பிடுவதில்லை.
ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, முட்டை எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமான படையல்னு சொல்லி.
பாவ புண்ணியம் என்ற வரலாற்றிலே இதுகளை சொல்லுகின்றார்கள்.
ஆடுகள் வந்து ஒண்ணுமே இருக்கு.
வடிவு கூட ஷைனிங்கா இருக்கு.
நம்மளா இதுன்ற பெருமதி எவ்வளவு போகும்?
ஒரு வருஷம் முதல் பார்க்குறேன்.
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஆடு வெட்டுற கொள்றது எல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியும்.
ஆ ஆ
ஓ, அந்த கோயிலில் வந்து இன்றைக்கு ஒரு அது புதுமை இல்லை கோயில்.
ஒரு பழமை வாய்ந்த கத்தியும் இருக்கு. சுமார் அது 300 வருடங்களுக்கு மேற்பட்ட கத்தியா இருக்கும். அந்த
கொண்டு வந்து எல்லாரும் வெட்டி விற்கிறார்கள்.
என்னை என்ன உணர்வில் என்று தெரியாமல் நான் இப்போ ஆலயத்திலே கிடா வெட்டி இருக்கிறேன், பல கிடாய்கள் வெட்டி இருக்கிறேன். Kaaththavarayan என்று சொல்லப்படுறது சிவசக்தி நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது இவர்
ஓம் ஸ்ரீ காத்தவராயீஸ்வரமூர்த்தியே சரணம்.
நாங்கள் பிறக்க முதலே இந்த கோயிலில் கோயில் நடந்துட்டு இருக்கு. இந்த கோயில் 54,500 இரண்டாம் முறை.
கடாக்கள் பலியிடும் போது யாரேனும் வீடியோவோ போட்டோவோ எடுக்கக்கூடாது என்று மீண்டும்
என்ன நடக்கணும் நடக்குது.
முன்னுக்கு எவ்வளவு மக்கள் இப்ப குவிஞ்சிங்கன்னு சொல்லி.
ஒரு 200-300 ஆடெல்லாம் வந்து.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ நிற்க வேண்டாம் யாழ்ப்பாணத்தில் ஆனைக்கோட்டையில் ஆனைக்கோட்டை kaaththavarayan கோயிலுக்கு நினைக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இப்பயும் பார்த்தீங்கன்னா பழைய முறைப்படி, அதாவது கிராமிய வழிபாடும்படி இங்கே வந்து வேலி நடக்க போகுது. இங்கே வந்து வேலிக்காக ஆடுகள் வந்து தேட போயிடும். இந்த வேலி திருவிழா எப்படி நடக்குது, இதை எப்படி தங்கள் ஆடுகளை காட்சிப்படுத்தினோம், இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வாங்கோ காணிக்குள்ள போகலாம்.
கேள்விகள் கேட்கிற நாளில்
யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா நாளைய தினம் ஆனைக்கோட்டை kaaththavarayan கோயிலில் வேலி நடக்க போகுது. அதுக்காக அதுக்கு முதல் நாள் இரவு பார்த்தீங்கன்னா தங்களோட வீடுகளில் மக்கள் வந்து வேலிக்குரிய ஆடுகளை காட்சிப்படுத்திக்கணும். இப்படி லைட்டெல்லாம் அலங்கரித்து ஸ்பீக்கரில் பெருசாக எல்லாம் பாட்டெல்லாம் போட்டு இப்படி பாருங்கள், ஊரே ஒரு திருவிழா மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்படி நிறைய மக்கள் வந்து பார்க்குறத காணக்கூடிய இருக்குது.
இப்ப முன்னாடியே வந்து நின்னுட்ட. என்னப்பா ஆம்பளை அர்த்தம் தெரியுமாடா உனக்கு?
இந்த வட்டம் வந்து 2 ஆடுகள் காட்சிப்படுத்த கொண்டு வந்தாங்க. இந்த கொம்புல பட்டெல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு காட்சிப்படுத்திருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
இது என்ன வகை ஆடுண்ணா இது?
இது யமுனாபாரி ஆடுல பெரிய இனத்துல.
இது வந்து எவ்வளோ நீங்கள் வளர்க்குறீங்க?
இது என்ன 6 மாதம்.
6 மாதம் வளர்க்குறீங்க. பெருசாக வளர்கிறதுக்கு மிஷன் வளர்ப்பு முறை இருக்கா இல்லாட்டி?
ஓ அண்ணா, இது தண்ணி பெருக்கி தான் வளர்க்குற ஆடு. இது கைத்தீனில் நிற்கிறீங்களா?
ஆ ஆ
இது தண்ணி விறக்கி வளர்க்குற ஆடு.
தண்ணி வரைக்கும்?
இல்லை போதில் விட்டு
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ
ஒழிப்பு விடவா?
ஓ பாப்பா ம்
உள்ளுவாங்க. இது நீ வேற ஆளே ஏழா கட்டம்.
Right right.
நீ நான் ஒரு இன்னொரு 5-6 நாளைக்கு தான் நிற்கும், அதுக்கப்புறம் நிற்க.
ஆ ஆ ஆ ஆ இது என்ன வகையான?
இப்போ இப்படியான வேண்டாம் நிற்பினேன்.
இது நாடு அரிக்கை தமிழாப்பாரு.
இது அரிக்கணி நாடு, இது ஜமுனா பெரிய ஆடு.
இது எத்தனை மாதம் ஆடு இது?
இது வந்து 6 பல்லு.
6 பல்ல?
6 பல்லுண்டு இது வருஷ கணக்கு தான். இப்போ இது 3 வருஷ கடை.
ஆ ஆ அப்படி இருக்கா?
இவர் இனி நிற்க மாட்டாருன்னு, இவர் கடைசி கட்டத்துல நிற்கிறாரா?
ஆனால் நம்மளை வந்து வெளியில் பாருங்க, ஆட்டுன்ற அளவை பாருங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளை வந்து வெளியில் வந்து கருப்பாட்டுக்கு தான் கேள்வி கொடுவா.
ஆமாம், வடிவு கூட ஷைனிங்கா இருக்கு.
ஆ ரைட். ஆ ரைட். நம்மளா இதுன்ற பெருமதி எவ்வளோ போகும் நாளைக்கு வெளியில்?
இது என்ன அப்படியே உயிரோட விற்கிறேன்டா 6 லட்சம் ரூபா கொடுக்கலாம்.
ஆ
இப்போ நான் பங்கு வைக்கிறேன்டா நிற கணக்கு தானே. இப்போ நான் ஒரு 85 கிலோ அப்படி பார்க்குறேன்.
ஆ ரைட் ரைட். ஆ அப்போ அண்ணா வந்து வெளிக்கு எவ்வளோ மாடு வளர்த்து கொடுத்துருக்கீங்க?
நான் ஒரு 7-8 வருஷமா வளர்க்குறேன்.
எடுத்துன்னு சரி. ஆ நம்மள நாளைக்கு எத்தனை ஆடுகள் வரும் வெளியில்?
நாளைக்கு என்ன கிட்டத்தட்ட இப்போ வளர்ப்பு கடையாலண்டா ஒரு 15 கடை வரும், மற்ற சின்ன கடையால ஒரு 40 எல்லாம் சேர்த்து.
ஆ எத்தனை வருஷமா நான் இந்த கோயில் வழி நடந்துட்டு இருக்கேண்ணா?
இது என்ன நடக்குது?
உங்களுக்கு தெரிஞ்ச வயசுல. ஆ ஓகேண்ணா.
நடக்குது.
இது வந்து இந்த ஆடு எத்தனை கிலோ வருமண்ணா?
இந்த ஆடன்னா 85 கிலோ கூடு மொழியோ குறையா எல்லாம் கழிச்சு இப்போ உயிரோட இது 140 அப்படி வரும்.
ஆ ஆ ஆ
இப்போ தோலுகள் எல்லாம் கழிச்சு 85 கிலோ கிட்ட வரும்.
அண்ணாக்கே இந்த இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது ஆடு வளர்ப்பில்?
நாங்கள் எங்களுக்கு ஆசை இருக்கு, அவங்களோட அப்பா அம்மா
அவையிலும் அப்பாவும் செஞ்சு.
அப்பாண்ட தாத்தாவைக்கு இந்த ஆசை இருக்கு, அவ இந்த வளர்ப்பு எங்களுக்கு வந்துட்டு.
ஆ சரி. இது பார்த்தீங்கன்னா கூடுதலாக நிறைய வீட்டில் இப்படி ஆடுகள் காட்சி படுத்திக்கிறோம் காணக்கூடியா இருக்குது. இப்படி நிறைய வீட்டு வழியாக ஆடுகள் காட்சி படுத்திக்கிறோம். இப்போ இப்படி நிறைய மக்கள் வந்து ஆடுகளை பார்த்து போகிறத காணக்கூடியா இருக்குது. தம்பி, இது என்ன வகை ஆடு இது?
இது வந்து ஜமுனாபாரின்னு சொல்கிறோம்.
ஆ, ரைட் ரைட். எவ்வளோமா நீங்கள் வளர்க்குறீங்க?
நாங்கள் 4 மாதமாக வளர்க்குறோம்.
4 மாதம். 4 மாதம் குட்டி அது?
4 மாதம் குட்டி இல்லை, இதை 4 மாதம் வளர்க்குறோம்.
ஆ ஆ, இது எவ்வளோ மாதம் இது?
இது வந்து ஒரு 2 வருஷம், 2 வருஷம் 3 வருஷம் பெருமை வளர்க்குறோம்.
2 வருஷம் தானே? ஆ, ரைட் ரைட். ஒரு முறை வேலிக்காண்டி வளர்க்குறீங்களா?
ஒவ்வொரு மூலிக்காண்டி வளர்க்குறோம்.
அப்போ எவ்வளோ வருஷமா வேலைக்கு கொடுக்குறீங்க?
இது வந்து அவங்க அப்பாண்ட காலத்துலேருந்து, இப்போ அப்பாண்டா இப்போ எங்கட காலம்.
ஆ, எவ்வளோ நாள் வேலி நடக்குறீங்க?
அது எனக்கு தெரியல, எனக்கு முதலே நடந்துட்டுருக்கு.
ஆ ஆ ரைட்டு. நம்மளாவது இந்த பெருமதி எவ்வளோ போகும் வேலியில்?
வேலைன்னா வந்து இப்படி வெட்டி போட்டு கொடுத்தாலும் ஒரு 5-6 லட்சம் ரூபா கொடுக்கலாம்.
ஆ, ரைட் ரைட்டு.
இப்போ உயிரோட கொடுக்குறேன்னா ஒரு 10 லட்சம் 12 லட்சத்துக்கு கொடுக்கலாம்.
10 லட்சம். ஆ, ரைட் ரைட்டு. இது வந்து இப்படி இந்த பெருசாக வாடுறதுக்காண்டி ஏதாவது என்ன மாதிரி செய்கிறீங்களா அப்படி?
அது வந்து இனங்களை பொறுத்திருக்கு. பெரிய ஆடு இனங்களுக்கு அடிக்கிறத விட சின்ன ஆடு.
ஆ, பையனங்கள் தேர்ந்து. ஆ ஆ ஆ
இப்போ காமாரி யமுனா பரினா அது பெரிய பெரிய இனங்களான ஆடு.
ஆ, ரைட் ரைட்டு. ஆ, இப்போ என்னதான் கீழே உமி போட்டிருக்கு?
உண்மை வந்து அவருக்கு வந்து கல் குத்தாம காலில்.
ஆ, ரைட் ரைட். ஆ
இது வந்து டஸ்டின் கல்லுகள் குத்தாம அதுக்காண்டி.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்போ இந்த ஊரில் இப்படி நிறைய வீட்டில் இப்படி காட்சிப்படுத்திக்கணும் மாடல.
இருக்கு நிறைய பேர்.
ஆ, ரைட்டு. எத்தனை மணிக்கு நடக்கும் வேலி?
வேலைக்கு நாளைக்கு ஒரு 6:30 7 மணிக்கு பூஜை ஆரம்பமாகி 8 மணிக்கு வெட்ட தொடங்கும்.
ஆ ஆ, ரைட்டா.
யாக வேலி தொடங்கும்.
நம்மளா எத்தனை ஆடுகள் கொண்டு நம்ம வேலியில்?
நார்மலாக ஒரு 50, முந்தைய காலத்தில் ஒரு 200-300 ஆடெல்லாம் வந்தது.
ஆ ஆ, ரைட்டா.
இப்போ கொஞ்சம் 50-60 ஆடு இப்போ வரும்.
ரைட் ரைட்டா. ஓகே, நான் முதல்ல வேறு இடம் கவுனாவத்தை மற்றெல்லாம் கேள்விப்படுறேன். இந்த இடத்த நடக்கிற இப்போ கேள்விப்படுறேன். சரி, ஓகே, நன்றி தம்பியா.
நன்றி.
இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா 5ஆம் மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை kaaththavarayan கோயிலில் வேலி திருவிழா. பாருங்கள், விடியவள் இப்படி ஆடுகள்லாம் தயாராகி ஒரு டிராக்டரில் ஏற்றி கொண்டு ரம்செட் வாத்தியங்கள் மேல்தள வாத்தியங்கள் முழங்க பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு கொண்டு போக போயினோம். இல்லை பாருங்கள், இதில் 2 ஆடுகள் கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். சின்ன கொண்டு 3 ஆடுகள் இருக்குது. இப்படியே வந்து இந்த வயல்வெளிக்கால இரவு வீட்டை காட்சிப்படுத்தின ஆடுகளை இப்படி ஒரு டிராக்டர் மூலம் அலங்கரித்து கொண்டு.
வணக்கம் அண்ணா, என்ன நடக்குது?
என்ன நடக்குது? வேள்வி நடக்குது.
ஆஹா, அப்ப இன்றைக்கு நான் வேலி வாக்க வந்ததோ இல்லாட்டி வாங்க வந்ததோ வெட்ட வந்ததோ?
வேள்வி வேண்டும் தான்.
ஆஹா, அப்ப இன்றைக்கு எத்தனை கடை வாங்குறதா உத்தேசம்?
ஒரு விட தான் பண்ணுற உத்தேசம். அதுவும் விலை கூடத்தான் பார்த்து சமாளித்து கொண்டு வரணும்.
ஆனா இந்த கோயிலில் வந்து எவ்வளோ காலமா நடக்குது வேள்வி?
இது வந்து இந்த அப்பா அந்த பாட்டம் புட்டன்ற காலத்துலேருந்து நடந்துகிட்டே இருக்குது. இது வரைக்கும் நடந்துகிட்டே இருக்குது.
பார்த்தீங்கன்னா இரவு காட்சிப்படுத்தின ஆடுகள் எல்லாம் இப்போ கொண்டு வளைக்கிட்டு நம் ஆலயத்தை நோக்கி பாருங்க. அப்படியே தொடர்ந்து எவ்வளோ டிராக்டர்னு சொல்லி அப்படியே டிராக்டரில் தொடர்ந்து ஆடுகள் வந்த உடனே இருக்கு பாருங்க. டிராக்டர் டிராக்டரா ஆடுகள் வந்த உடனே இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிராக்டர்லேயுமே 1 2ன்னு சொல்லி சில ஆடுகள் கொண்டு வந்து இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து நகையெல்லாம் அணிஞ்சா, நெக்லஸ் எல்லாம் அணிஞ்சு கொண்டாடணும் பாருங்க. பாருங்க, ஆட்டுக்கு செயின் எல்லாம் அணிஞ்சு, தங்க செயின் எல்லாம் அணிஞ்சு ஆடு கொண்டாடணும் பாருங்க. ஒரு வருஷம் வேலி பாக்குறதோ, ஒரு வருஷம் வேலி பாக்குறதோ
ஆ? ஒரு வருஷம் வேள்வி பார்க்குறான்.
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு. கிடா கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஆடு விட்டுட்டீங்களா?
ஆ?
ஆடு பழக்கிறீங்களா நீங்க? ஆடு
ஓ, நான் வாங்குறோம் பெரிய கடை. நேரம் போகுது.
பாருங்க, இதை வந்து kaaththavarayan தெய்வம் பாருங்க. முன்னுக்கு எவ்வளவு மக்கள் இப்ப குஞ்சிங்கன்னு சொல்லி ஒரு 10 டிராக்டர் கிட்ட கிட்ட கொண்டு வரப்பட்டு எவ்வளவு மக்கள் குஞ்சிங்கன்னு பாருங்க.
7:14 7 மணிக்கு இங்கே கிடாக்கள் பலியிடப்படும் என்பதை அறிய தந்திருந்தேன். இப்பொழுது பூசை ஆரம்பமாகிவிட்டது. தாங்கள் ஓரமாக நின்று இப்பூசையின் பலனை தாங்கள் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. ஆலய பூசை மலை பரவல் அத்தனையையும் நீங்கள் படமெடுத்துக் கொள்ளலாம். கடாக்கள் பலியிடும் போது யாரேனும் வீடியோவோ போட்டோவோ எடுக்கக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன். அத்தோடு சாலையின் நுழைவாயிலில் கிடாக்களுடன் 2 பேர் மட்டும்தான் உள் செல்ல வேண்டும். மற்றவர்கள் உள் போனால் அது விபரீதத்தை உருவாக்கும். எனவே நாங்கள் தயவு செய்து இந்த சட்ட ஒழுங்கு முறையின்படி இந்த அறிவிப்பை ஏற்று நாங்கள் இருவர் கிடாயுடன் சென்று அங்கு உள்ளே சுகாதார அதிகாரி இருக்கின்றார். அவரிடம் தங்கள் கிடாக்களுக்குரிய பற்றுச்சீட்டுகளை வழங்கிவிட்டு கிடாக்களை உள்கொண்டு செல்லுமாறு உங்களை பணிவோடு வேண்டிக் கொள்ளப்படுகின்றது. ஓம் ஸ்ரீ காத்தவராயீஸ்வர மூர்த்தியே சரணம். ஓம் ஸ்ரீ காத்தவராயீஸ்வர மூர்த்தியே சரணம்.
இந்த காத்தவராயனுடைய ஒரு தெய்வத்தின் வரலாறை பற்றி ஒரு ஆடியோ ஒழிச்சு பாருங்க.
நாங்க பிறக்க முதலே இந்த கோயில்ல வேள்வி நடந்துட்டே இருக்கு. இந்த கோயில் காலகாலமான ஒரு வேள்வி நடத்தப்படுற கோயில்.
பேய்களை முற்றும் அழிக்கவா, தர்மத்தை காப்பாற்று சிம்ம அவதாரா, சத்தியத்தை காப்பாற்றி சாந்தி கொடு சுவாமி.
இந்த
இவ்வாலயத்தின் வரலாறு வந்து முன்பு இந்த ஆலயத்தின் பின்புறத்தில் ஒரு ஆலயம் இருக்கிறது, அது முருகன் ஆலயம். அந்த ஆலயத்தில் காத்தவராயர் ஆலயம் இருந்து அங்கே காத்தவராயர் சுருவம் இருக்குது. அதில் எமது தந்தையார், தந்தையாற்ற தந்தையார் பரம்பரையில் அந்த யாக வேள்வி அங்கே நடைபெற்று கொண்டு வந்தது. பின்பு அது ஒரு காணி தகராறு காரணத்தினால் அந்த யாக வேள்வி நிறுத்தம் செய்யப்பட்டு கோட்சூடாக இதே இடத்துல அவ்வாலயத்துக்கு பதிலாக ஒரு புதிதாக இந்த ஆலயம் 86ஆம் ஆண்டிலே அமைக்கப்பட்டு பின்பு அதை நமது அண்ணர் கனகசபை தங்கராசா அவர்கள் இதை பராமரித்து வந்தார். 1987ஆம் ஆண்டில் நான் பருவமாக வந்துவிட்டேன். அப்பொழுது இந்த ஆலயத்துக்கு வந்த பொழுது எனக்கு என்னை அறியாமலே பல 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 காரியங்கள் நடைபெற்று என்னை என்ன உணர்வில் என்று தெரியாமல் நான் இப்போ ஆலயத்திலே கிடா வெட்டி இருக்கிறேன், பல கிடாய்கள் வெட்டி இருக்கிறேன். 87இல் 89இல் இருந்து 96, 97 வரையும் வெட்டினேன். அதன் பின்னால் தான் இன்று வெட்டுற நடேசு என்பவர் என்னுடைய இதை பார்த்து தான் செய்ய வேண்டும் என்றதுக்காக அந்த யாக வெள்ளிக்கு அவரே பலியீடு செய்து கொண்டிருந்தார். இவ்வாலயத்தின் கணக்கு, அதாவது யாக வேள்வி என்று ஆரம்பிக்கப்பட்டது வந்து நமக்கு தெரியாத ஒரு காலங்கள். இவ்வாலயம் அந்த பழைய ஆலயத்திலே இருந்து ஒரு பழமை வாய்ந்த கத்தியும் இருக்குது. சுமார் அது 300 வருடங்களுக்கு மேற்பட்ட கத்தியாக இருக்கும். அந்த கத்தியும் உங்கள் காலைக்குள்ள இப்போ வெட்டி கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு புனித செயலாக இவ்வாலயம் பல பல கிடாக்களை பல பேர் வளர்த்து அதை ஒரு போட்டியின் தன்மையாகவும் முதிர்ந்த கிடாய்களை வளர்த்து அதில் சிறப்புற்று பார்க்க வேண்டும் என்று இவ்வாலயத்துக்கு வந்து பலியீடு செய்கிறார்கள். அனைவரும் கேட்கிறார்கள், இறைவன் கிடாயை பலி கேட்டார் என்று. இல்லை, அது இந்த விளக்கம் என்னென்றால், நாங்கள் இப்போ புக்கை பொங்கி வைத்தால் இறைவன் புக்கையை சாப்பிடுவதில்லை. அதன் வேப்பர், அதாவது வாசனையை மட்டும்தான் நுகர்ந்து கொள்கிறார். அதே போன்று உதிரத்தில் வரும் வாசனையைத்தான் அவர் உகந்து கொள்கிறார். அதுதான் உண்மையிலே நடைபெற நிகழ்வு. இதை மக்கள் அறியாமல் பாவ புண்ணியம் என்ற வரலாற்றிலே இதுகளை சொல்லுகின்றார்கள். ஐந்தறிவு மனிதனுக்கு நாலறிவு உணவென்பது இயற்கையின் ஊடாக அளிக்கப்பட்டிருக்கு. இது எல்லைக்காவல் தெய்வம் என்றபடியால் அவருக்கு எல்லைக்காவலிலே பலியீடுகள் செய்து இந்த மக்களுக்கு வரப்போகிற அழிவுகளை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த யாகவள்ளி அன்றைய பண்டைய காலத்தில் நடத்தப்பட்டிருக்கு.
இது உண்மையான ஒரு விஷயம் என்னென்றால், இந்த யாக வேள்வி இடையிலே தடை செய்யப்பட்டிருந்த போதிலே பல தொகையான மக்கள் இங்கே சந்தி வழியேயும் அது வழியேயும் கொல்லப்பட்டும் ஆக்சிடென்ட் பட்டும் இறக்கப்பட்டிருக்கிறார்கள். இது உண்மையான ஒரு விஷயம். அதாவது இதை சொல்றது என்னன்னு சொன்னால், எல்லைக்காவல் தெய்வங்களுக்கு அந்த பலியீடுகள் கொடுக்க தவறின் பட்சத்தில் இந்த நாட்டில் உள்ள மனிதர்களுக்கு தாக்கங்கள் ஏற்படும் என்பதற்காகத்தான் இந்த யாக வழியை வச்சிருக்கிறார்கள். இது போன்று நவாலி தம்பனை மாரியம்மன் கோவிலிலே இப்போ தில்லக்காளி என்ற பெயரிலே பிழைய கொண்டிருக்கு. அங்கே பலவிதமான அற்புத காட்சிகள் நடைபெற்ற இடம். அதாவது கோதாரி வருத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு வருத்தத்திலே இந்த கிராமமே அழிஞ்சு கொண்டு இருக்கிற வேளையிலே ஆபரங்காலில் இருந்து உள்ளங்கையிலே மயிர் முளைச்ச ஒரு சாமியார் வந்து அந்த ஓலக்கோட்டிலே உள்ளுக்கு ஒரு கடா வெட்டி அதை அக்கினியில் போட்டுவிட்டு வெளியில் ஒரு எருமக்கடா வெட்டி விட்டு மடமாத்த வழிக்கையாருக்கு செல்லும் போது இந்த எருமக்கடா எழும்பி காக்கதீவு வழியாக தீவு பகுதிக்கு சென்றதாகவும், அந்த வருத்தம் தீவு பகுதிக்கு சென்று இங்கே மக்கள் வாழ்ந்ததாகவும் உண்மை சம்பவம் இது. அதை கந்தசாமி பாட்டாண்டவர் எனக்கு நேரில் சொன்னவர், பார்த்தவர். அப்படிப்பட்ட வரலாறுகள் நிறைய இருக்கு. இதை நாங்கள் சொல்ல போனால் எங்களுக்கு என்ன தெரியுமென்ற மாதிரி தான் கேட்பார்கள். ஆனால் நான் என்ன தெரிஞ்ச அளவில் உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறேன்.
இந்த சக்தியை ஒரு சாதாரண மனிதன் வேலைக்காரே மந்திர சட்டமே மந்திர.
வணக்கம் ஐயா.
ஆமாம்,
இங்க வந்து வேள்வி எவ்வளவு நாளமா நடக்குது?
அது இப்போ 40 வருஷத்துக்கு கிட்ட நடந்துன்னு இருக்குது. வேள்வி
என்ன மாதிரி வேள்வின்ற நடைமுறை என்ன மாதிரி?
நடைமுறை வேள்வி எல்லாம் வளர்த்து கொண்டு வந்து எல்லாரும் வெட்டி விற்கிறது இதுதான் முறை.
இந்த கோயில் வந்து எவ்வளவு நாளமா இருக்கு?
கோயில இது ஒரு 100 வருஷத்துக்கு கிட்ட இருக்குது இந்த கோயில்.
ஆனா 40 வருஷமா வேள்வி நடந்துட்டு இருக்கு.
எங்களுக்கு ஒரு 75 வயது 20 வயதில் நாங்கள் இங்கே வேள்விகள் வந்து பார்க்குறது.
ஆ ஆ அப்புறம் தாங்கள் இப்படி வழக்க ஆட்டை கொண்டு இங்க வந்து என்ன மாதிரி காசுக்கு என்ன மாதிரி செய்யறது?
வளர்த்த ஆட்டை கொண்டு வந்து வெட்டி விற்கிறது, விலையாக கேட்டு கொடுத்து எடுத்துட்டு போகுங்க.
ஆ ஆ
kaaththavarayan என்று சொல்லப்படுறது சிவசக்தி நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு ஏற்பட்ட தகராறு காரணமாக சக்தி வந்து மானிட கோபத்தை சாதித்ததால சிவன் சொல்றார் என்னென்றால், நீ இன்னும் ஆசாபாசம் உனக்கு விட்டு விலகவில்லை, ஆகவே நீ பூமி சென்று மீண்டும் மானிட பதம் அடைந்து அண்ணல் பட்டு என்னிடம் வருவாய் என்று சொல்லி சக்திக்கு ஆணை கொடுக்கிறார் சிவபெருமான். அப்படி போய்கொண்டிருக்கிற வேளையில படக்கணங்களை வழிநடத்தினவர் வீரபாகு தேவரில் 9 அண்ணன் தம்பிமார். அவரில் ஒருத்தர் வந்து அம்மாவை எங்கே அனுப்புற, அம்மாவை அனுப்புறதுக்கு உமக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு சொல்லி சிவனை கேட்டபடியால் நீ சென்று முத்துமாரிக்கு மகனாக வந்து ஆரியமாலாவை காதலிச்சு அல்லல் பட்டு மீண்டும் என்னிடம் வந்து சேருவாய் என்று சொல்லி சொல்லப்பட்டது ஒரு குறுகிய சொற்கதை. இது இந்த வரலாறு வந்து ஒரு கிழமை 2 கிழமை செல்லக்கூடியது காத்தான் கூத்துன்ற வரலாறுகள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கதைகளை நாங்கள் சொல்கிறோம். இது சிவாஜி கணேசன் நடித்த kaaththavarayan படமும் அதில் இருக்குது. அதில் ஒரு சில காட்சி பட பாட்டுகள் நான் அப்போது போட்டேன். நான் மகனை காத்தவராய இழந்து விட, நான் தந்த சத்தியத்தை விட்டு விடு என்று சொல்லி அப்படி அதை போன்ற பல பல நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கு.
ஓ, தொடங்க போட்டது.
கண்கூடாக சரித்திரங்கள் கூறுது. அதில் எல்லாம் அந்த மாதிரியான ஒரு அந்த யாக வேள்வின்ற கட்டம்தான் காத்தவராய கடைசி வரலாம். இந்த நாட்டையே அழிக்கிறார். காத்தாக மாறி தாயின் ஆணையை கேட்டுட்டு பெரிய போட கோபுரங்கள் எல்லாம் அழிஞ்சு கடைசியிலே ஆரியமாலாவும் இவரும் இறந்து தாயுடன் மேலே சென்று மீண்டும் சிவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே ஐயா,
இதுதான் உண்மையான ஒரு கதை.
ஓகே, நன்றி ஐயா. பாருங்க, இங்க வந்து மிகப்பெரிய படையல் செய்திருக்கணும். காத்தவராயனுக்கு பாரிய படையல் ஒன்று செய்திருக்கணும். ஆனா என்ன வேலைக்கு கொடுத்தீங்களா?
வேள்வி வந்த நாங்க கோயிலுக்கு நேற்றுக்கு வேண்டி
ஆ ரைட்டா. ஆ நேற்றுக்காண்டி. அப்ப இது
கொடுக்க போறோம், உயிரோடையே கொடுக்குறோம் கோயிலுக்கு.
வந்து பலிடுறது இல்லையா?
வேலை இல்லை இவர் இவருக்கு நேர்ந்தது.
ஆ இது வந்து ஈரோடே கொடுக்குறீங்க. ஆ தம்பிக்கு எழுந்துருக்கீங்க. ஆ எழுந்து கொடுக்குறீங்க. ஓகே அண்ணா. பார்த்தீங்கன்னா வேள்வி நடக்குது. அதே மாதிரி தங்களோட நேர்த்தி கணக்காண்டி இந்த ஆலயத்துக்கு சொல்லி கொண்டு வந்து ஆடுகளை கொடுக்குறது எங்க கூடியா இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆடுகள்.
கட்டாயமாக உங்களுடைய பொருட்கள் தடுக்கப்படும் என்பதை அறியத் தருகின்றேன்.
பாருங்க, காத்தவராயனுக்கு எந்த பெரிய மடை வச்சிருக்குன்னு சொல்லி இங்கே வந்து அசைவ மடை, அதாவது அசைவம் வந்து இங்கே படைக்கப்படுறது. பார்த்தீங்கன்னா ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி, முட்டை எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு.
கொள்கின்றோம். எனவே அவர் நீண்ட காலத்துக்கு முன்பு இவ்வாலயத்திலே வந்து தனக்கு எந்த ஒரு நிதியும் வேண்டாமல் காத்தவராயருக்காக தான் ஒரு நேர்த்தியை வெற்றி இந்த ஆலயத்தை பலியீடு செய்கிறேன் என்று சொல்லித்தான் இவ்வாலயத்திலே இந்த பலியீட்டை செய்து வந்தார்.
பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமான படையல்னு சொல்லி.
ஆலயத்துக்கென்று பலியீட்டுக்கு கொண்டு வந்த கடாக்கள் மீண்டும் ஆலயத்தை சுற்றிவிட்டு
காத்தவராயா சரணமன போட்டு இந்த ஆட்டுக்கான ஏலம் போய் கொண்டிருக்கு. பாருங்க, வந்து ஏல முறைப்படி ஒருத்தரும் கேட்கிறது.
52,000, 52,000 முதலாம் முறை, 53, 54,500, 54,500 முதலாம் முறை, 54,500 இரண்டாம் முறை, 54,500 மூன்றாம் முறை, 54,500 மூன்றாம் முறை, 54,500 மூன்றாம்.
53. சரி, வேண்டி கொண்டு போ. காயை கொடுத்துட்டு வேண்டி கொண்டு போ. காயை கொடுத்துட்டு வேண்டி, காயை கொடுத்துட்டு வேண்டி கொண்டு போ. காயை கொடுத்துட்டு வேண்டி கொண்டு. யார் ராஜு காய் வேண்ற? யார் காய் வேண்ற?
எமது காத்தவராய அருள் பெற்று பல்லாண்டு காலம் நோயற்ற வாழ்வோடு இவ்வாலயத்திலே அவர் தலைமையிலும் அவரும் இணைந்து இந்த யாக வேள்வி பலியீட்டை செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அனைவரின் சார்பிலே இவருக்கு இந்த பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அறிவிக்கின்றேன்.
இவரெல்லாம் வந்து இப்போ காலகாலமாக இந்த பலியிட செய்கிற வேள்வி செய்கிறவர் ஆளுல ஒருத்தர் இருக்கிறாங்க.
எம்பெருமான் அருளால வாழ்க வளமுடன்.
அதுக்கான சிறிய கௌரவிப்பு நடைபெறுகிறது.
தீர்க்காயுசு. அந்த மாரியம்மன் கோயில்ல அடுத்த
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா அசைவ படையல் வச்சு இப்போ பரிமாற போயிடும். பார்த்தீங்கன்னா இதுல காத்தவராயனுக்கு படைக்கப்பட்ட மடையை குலஜித்தான் வேலைக்கு பரிமாற போயிடலாம். இதுல பார்த்தீங்கன்னா காத்தவராயனுக்கு படைக்கப்பட்ட அசைவ படையில வந்து இப்போ வேலைக்கு வந்து விருந்து வைக்க போயிடும். பாருங்க, அன்னதானம்.